எல்லோரும் பிறந்தது வேற, இயேசு பிறந்தது வேற. அல்லேலூயா. எல்லோரும் பிறந்ததற்கு ஒரு திட்டம் உண்டு. ஒருவேளை காந்தியடிகள் பிறந்ததுக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்காகவே அவர் ஆண்டவர் உண்டு பண்ணி இருந்திருக்கலாம். ஆனால் அம்பேத்கரை சட்டம் இயற்றதுக்காக உண்டு பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா இயேசு உண்டு பண்ணப்பட்டவர் அல்ல, அவரே இறங்கி வந்தவர். எதற்கென்றால் முழு உலகத்திற்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்கிறதுக்காக இறங்கி வந்தவர் தான் இயேசு. அல்லேலூயா. அப்போ பெரிய திட்டம். இயேசுவின் பிறப்பு என்பது ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் கிடையாது. இயேசுவின் பிறப்பு என்பது ஏதோ ஒரு கொண்டாட்ட நாள் கிடையாது. எல்லாருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுகிறது போல இயேசுவின் பிறப்பையும் நாம் கொண்டாடுவதற்காக அந்த பிறப்பு உருவாக்கப்படவில்லை. பிறப்பு ஒரு பிளானோட உருவாக்கப்பட்டது. அல்லேலூயா. இயேசுவின் பிறப்பு ஒரு மிக மிக சிறந்த திட்டம். அது அனாதி திட்டம். அல்லேலூயா. உலக தோற்றத்திற்கு முன்பே அடிக்கப்பட்ட ஆட்டு.